Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் நைன்த்து ஓல்டு புக்கில் கண்ணதாசன் கவியின்பம் அப்படிங்கிற அந்த துணைப்பாடம் பற்றி பார்க்கலாம். உலகுக்கு உயிர்ப்பாற்றலை வழங்கும் ஞாயிறு ஒருபோதும் மறைவதில்லை. அதனை போன்றே இலக்கிய வளம் கொளிக்கும் மொழிகளின் உயிர்த்துடிப்புள்ள கவிஞர்கள் இடையறாது தோன்றுகிறார்கள். இதில் வந்து கண்ணதாசனை பற்றி சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் வந்து இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில், இதுதான் ரொம்ப முக்கியம், இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரை தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் கவியரசு கண்ணதாசன். இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் யார் அப்படின்னா நம்மளுடைய கவியரசு கண்ணதாசன். அவருடைய பாடல்கள் தமிழ் உணர்வு பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். அதே மாதிரி தமிழ்தாய் மீது பற்று கொண்டு சொன்ன பாடல் என்னன்னா, கதிர்வடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்ந்த தமிழணங்கே. அதாவது நதியும் மணலும் இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்தது நம்மளுடைய தமிழ்மொழி, அதாவது தமிழ்தாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த கண்ணதாசன் வந்து நம்ம சிலபஸில் இருக்குது, அதில் வந்து மேற்கோள்களும் இருக்கும், அவரை பற்றின குறிப்புகளும் இருக்கும். அதனால அவருடைய பாடல் வரிகள் நம்ம ஒரு டைம் பார்த்துக்கிறது நல்லது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சிந்தனைகளை பற்றி சொல்லியிருக்காரு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இந்த பாடல் வந்து திரைப்படத்திலே வந்திருக்கும். அதுபோல் அந்த பள்ளி கல்லூரி முடிச்சு போகும்போது அந்த மாணவர்களெல்லாம் அப்படியே ஒரு சோகமாக விடை பெறுவாங்கள்ல, அப்போ அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, பசுமை நிறைந்த நினைவுகளே. இதுவும் ஒரு திரைப்பட பாடல் தான். குழந்தைகளை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குறு குறு நடந்து சிறுகை நீட்டி மழலை மொழி பேசும் குழந்தையே ஒரு கவிதை, குழந்தையே ஒரு கவிதை, அந்த குழந்தையை உவமிக்கும் கண்ணதாசனின் பாடலை பாடி மகிழலாம். இதுவும் ஒரு திரைப்பட பாடல். முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ. பொது உடைமை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொது உடைமை அப்படின்னா நம்ம உடனே நம்ம பாரதிதாசன் போட்டுறக்கூடாது, அந்த பாடல் வந்து நல்லா பார்க்கணும்.
எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வரவேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. அதாவது தனியுடைமை நீங்கி பொது உடைமை வரணும் அப்படின்னு சொன்னால் கவியரசு கண்ணதாசன். பொது உடைமை பற்றி எல்லாரும் எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் எல்லாம் வேணும் அப்படிங்கிறது மட்டும் சொல்லியிருந்தா அது பாரதிதாசன். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசைகள் இயைபுத்தொடையும் ஓசை நயமும் ஒத்து ஒலிக்கின்றன. அதாவது இந்த வயலில் உழுகுறாங்க இல்லையா உழவர், அவங்க வீட்டில் என்னென்ன ஓசை இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். காளை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வளையோசை, தாளை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர்வாய் தேனோசை. இது இந்த ஓசைகள் எல்லாமே நம்மளுடைய உழவர்கள் வீட்டில் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். கவிதைக்கு மூலப்பொருள் சொற்கள். இனிய தமிழ் சொற்களாகிய மணிகள் கவிஞர்களால் கையாளப்படும் போது அவை பட்டை தீட்டப்பட்டு ஒளி வீசுகின்றன. இத்தகைய சொல்லாட்சிகளை கண்ணதாசனின் கவிதைகளில் காணலாம். அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, உண்மையை சொல்லி, இதுவும் திரைப்பட பாடல் தான். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், இந்த பாடலும் திரைப்பட பாடல் தான். இதில் வந்து நிறைய திரைப்பட பாடல் தான் இருக்குது. ஆனால் இவருடைய நூல்கள் அப்படிங்கும்போது நமக்கு நிறைய கன்ஃபியூஷன் வந்துடும். ஏன் அப்படின்னா ஆட்டனத்தி அதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம், இதெல்லாமே நெடுங்கவிதை நூல்கள். நம்ம என்ன பண்ணுவோம், நூல்கள் அப்படின்னு சொல்லி ஒட்டுக்கா படிச்சுட்டு போயிடுவோம். எது புதினம், எது நெடுங்கவிதை, எது நாடகம் அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக செப்பரேட் பண்ணி படிக்க மாட்டோம். அதனால தான் இந்த டாப்பிக்கு ஒரு டைம் பார்த்துக்கலாம். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. வருஷம் என்ன அப்படின்னா இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று பிறந்தார். இவருடைய பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. இதில் வந்து ஆட்டனத்தி அதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மாகாவியம், இயேசு காவியம் இதெல்லாமே நெடுங்கவிதை நூல்கள். ஆட்டனத்தி அதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம். அதுபோல ராசதண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு இவர் படைத்த இனிய நாடகம். இது வந்து பொறுத்துக்கள், இந்த சைடு வந்து நெடுங்கவிதை நூல்கள்னு கொடுத்துட்டு இந்த சைடு வந்து நாடகம், இந்த மாதிரி கூட கேட்கலாம். ராசதண்டனை அப்படிங்கிறது இனிய நாடகம்.
ஆயிரம் தீவு அங்கையற்கண்ணி, வேளாங்கண்ணி வேளாங்குடி திருவிழா முதலிய புதினம். இப்போ ஆயிரம் தீவு அங்கையற்கண்ணி, வேளாங்குடி திருவிழா அப்படின்னா புதினம். ராசதண்டனை அப்படிங்கிறது நாடகம். ஆட்டனத்தி அதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் அப்படிங்கிறது நெடுங்கவிதை நூல்கள். இப்போ இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி படிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இவர் எழுதிய இருபதற்கும் மேற்பட்ட புதினங்களில் சேரமான் காதலி, பார்த்தீங்களா, சேரமான் காதலி அப்படிங்கிறது ஒரு புதினம். இது வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். கண்ணதாசன் தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ்மலர் முதலிய இதழ்கள் தொடங்கி அவற்றிற்கு ஆசிரியராக இருந்து சிறந்த இதழ் பணி ஆற்றியுள்ளார். இப்போ கண்ணதாசன் வந்து தொடங்கிய இதழ்கள் என்னன்னு பார்த்தோம்னா தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ்மலர். கண்ணதாசன் அப்படிங்கிற அவருடைய பேர்லேயே ஒன்று தொடங்கியிருக்காரு. தென்றல், முல்லை, தமிழ்மலர். தென்றல் தென்றல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பூ இருக்கும். அப்போ முல்லை மலர் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கவிதையும் உரைநடையிலும் சொற்பொழிவும் திரைப்படத்துறையிலும் தமக்கென ஒரு புதிய வழியினை வகுத்து கொண்டு தலை நிமிர்ந்து நின்றவர் கண்ணதாசன். அவர் தம் கவிதைகளால் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படின்னு சொன்னது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இந்த கொஷின் வந்து ஆல்ரெடி ஒரு டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.